பப்பாளி பழத்தின் மருத்துவ குணங்களை பற்றி பார்ப்போம் இந்த வீடியோவில். பப்பாளி பழத்தை அடிக்கடி குழந்தைகளுக்கு கொடுத்து வர உடல் வளர்ச்சி துரிதமாகும், எலும்பு வளர்ச்சி, பல் உறுதி ஏற்படும். பப்பாளிக்காயை கூட்டாக செய்து உண்டு வர குண்டான உடல் படிப்படியாக மெலியும். தொடர்ந்து பப்பாளி பழத்தை சாப்பிட்டு வர கல்லீரல் வீக்கம் குறையும். பப்பாளி பழத்தை தேனில் தொட்டு உண்டு வர நரம்பு தளர்ச்சி குறையும். நன்கு பழுத்த பழத்தை கூழாக பிசைந்து தேன் கலந்து முகத்தில் பூசி ஊறிய பின் சுடுநீரால் கழுவி வர முகச்சுருக்கம் மாறி முகம் அழகு பெறும். பப்பாளி விதைகளை அரைத்து பாலில் கலந்து சாப்பிட நாக்கு பூச்சிகள் அழிந்துவிடும். பப்பாளிக்காயின் பாலை வாய்ப்புண்கள் மேல் பூச புண்கள் ஆறும். பப்பாளி பாலை பசும்பாலுடன் கலந்து சேற்று புண்கள் மேல் தடவி வர புண்கள் ஆறும். பப்பாளி பாலை குழந்தைகளின் தலையில் ஏற்படும் புண்களில் பூசி வர புண்கள் ஆறும். பப்பாளி இலைகளை அரைத்து கட்டி மேல் போட்டு வர கட்டி உடையும். பப்பாளி இலைகளை பிழிந்து எடுத்து வீக்கம் வீக்கங்கள் மேல் பூசி வர வீக்கம் கரையும். பப்பாளி விதைகளை அரைத்து தேள் கொட்டிய இடத்தில் பூச வலி விஷம் இறங்கும். பப்பாளிக்காய் குழம்பை பிரசவித்த பெண்கள் உணவில் சேர்த்து வர பால் சுரப்பு கூடும். கலாக்காய் என்ன இருக்குது? Vitamin A, C. யாருக்கு நல்லது? மந்தமான பசி, மசக்கை, வாந்தி, அதிக பித்த மயக்கத்தால் அவதிப்படுபவர்களுக்கு. யாருக்கு வேண்டாம்? தொண்டை வலி உள்ளவர்கள் சாப்பிடக்கூடாது. பலன்கள்: கண் பார்வையை தெளிவாக்கும், சாப்பாடு ஏற்கும் திறனை அதிகரித்து பித்தத்தை கட்டுப்படுத்தும். நெல்லிக்காய் என்ன இருக்குது? Vitamin C, cellulose, carbohydrate, calcium, phosphorus, இரும்புச்சத்து மற்றும் நிக்கோட்டினிக் ஆசிட். யாருக்கு நல்லது? பிளட் ப்ரெஷர், சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் நல்லது. எல்லோருக்கும் உகந்த அமிர்தக்கனி. பலன்கள்: இளமையை நீடிக்கச் செய்யும், தலைமுடி, தோல், கண் பார்வையை பாதுகாக்கும், இதயம், நுரைய நுரையீரலை வலுவூட்டும்.